எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஸ்வீட் கார்னை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு நாலு sweet corn எடுத்திருக்கேன். sweet corn வந்து நம்ம வாங்கும்போதே இது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஸ்வீட் கார்னில் இருக்கிற அந்த இலை நார் இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த சோளக்கருதெல்லாம் வந்து நம்ம ஒரு தடவை நல்லா கழுவிக்கணும். ஏன்னா நம்ம வந்து இட்லி பானையில் அவிச்சு தான் எடுக்க போகிறோம். தண்ணியில் வேக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம கழுவ தேவையில்லை. அடுத்ததான் இட்லி பானையை அடுப்பில் ஏற்றிடலாம். தண்ணி லேசாக காஞ்சதுக்கப்புறமா அடி இட்லி தட்டை ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். நம்ம மே இட்லி தட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சோளக்கருது வைக்க முடியாது. அதனால தான் அடி இட்லி தட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த எல்லா சோளக்கருதையும் இட்லி தட்டில் வச்சதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா வேக விடுவோம். இப்போ வந்து கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி இந்த sweet corn வந்து நல்லா வெந்துருச்சான்றதை பார்க்கலாம். இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து இந்த மாதிரி நம்ம நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நசுக்கிறதுக்கு வரணும். இப்போ வந்து இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நம்ம எடுத்த சோளக்கருது எல்லாமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆற விடுவோம். அதுக்கப்புறமா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா கத்தி வச்சு இந்த சோளக்கருது எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுக்கணும். நான் வந்து நாலு சோளக்கருது அவிச்சேன் இல்லையா, இதில் வந்து நான் ரெண்டு தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வந்து ரெண்டு சோளக்கருதையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளுடைய காரமே போதும் அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இதில் வந்து பாதி அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்குவோம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியால் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா டக்குன்னு வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதில் சேர்த்துருக்க அந்த மிளகு, எலுமிச்சம்பழம், உப்பு, உரப்பு இதெல்லாம் வந்து கலந்து இதோட சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது sweet corn. வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.